Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்கு காணி சுவீகரிப்பு தொடர்பில் வெளியாகியுள்ள அறிவிப்பு. இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்களுக்கு அவசர அறிவித்தல். வவுனியா மன்னார் வீதியில் விபத்து, மூவர் படுகாயம். தந்தை கண்முன்னே கொல்லப்பட்ட 23 வயது மகன் மது விருந்தால் வந்த வினை. இலங்கையின் முன்னாள் இராணுவ தளபதி காலமானார். இன்றும் நாட்டில் மழை, கடத்தொழிலாளர்களுக்கு விசேட அறிவிப்பு. மினுவாங்கொடையில் ஒரு பெண்ணின் சடலம் மீட்பு. துசித கல்லோலுவவுக்கு விளக்கமறியல் நீடிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். வடக்கில் உள்ள காணிகள் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலை ரத்து செய்வது குறித்து அமைச்சரவை அமைச்சர்களின் கருத்தினை அறியுமாறு சட்டமா அதிபர் கமத்தொழில் கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சுக்கு அறிவித்துள்ளார். வடமாகாணத்தில் காணிகளை அரசுக்கு பெற்றுக்கொள்வதற்காக வெளியிடப்பட்ட 2430ஆம் இலக்க வர்த்தமானி அறிவிப்பை ரத்து செய்யும் தீர்மானம் அமைச்சரவை அளவில் ஏற்கப்பட்டுள்ள நிலையிலும் அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இதுவரை வெளியிடப்படவில்லை. கடந்த மார்ச் 28ஆம் தேதி வெளியான அந்த வர்த்தமானி அறிவிப்பில் 5940 ஏக்கர் காணிகள் 3 மாத காலத்தில் உரிமை கோரப்படாவிட்டால் அரசின் சொத்துக்களாக பரிவர்த்தனை செய்யப்படும் என கூறப்பட்டிருந்தது. இது வடக்கு மக்களிடையே கடுமையான எதிர்ப்பை ஏற்படுத்தியது. இதேவேளை வர்த்தமானி அறிவித்தல் ரத்து செய்யப்படாதது குறித்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நிதியமைச்சர் மற்றும் பிரதமர் அலுவலகத்திடம் விளக்கம் கோரி தொடர்பு கொண்டிருந்தார். இதையடுத்து காணி அமைச்சின் செயலாளர் DP Wickremesinghe சட்டமா அதிபரிடம் ஆலோசனை கோரி கடந்த மே 26ஆம் தேதி கடிதம் அனுப்பியிருந்தார். அதன் பதிலாக அமைச்சரவை உறுப்பினர்களின் கருத்துக்களை பெறுவதற்காக சட்டமா அதிபர் பரிந்துரை செய்துள்ளதாக பிரதமர் அலுவலகத்தின் உதவி செயலாளர் மிகிரி தென்னகோன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் வடகிழக்கு மாகாணங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழர் பிரதிநிதிகளுடனான சந்திப்பின் போது அமைச்சர் லால்காந்த முன்னர் வாக்குறுதி அளித்தவாறு சமீபத்திய நாடாளுமன்ற அமர்வில் இது தொடர்பான எந்த ஒரு அறிவிப்பும் விடுக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்கள் மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று இஸ்ரேலுக்கான இலங்கை தூதர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஈரானிய போர் தீவிரமடைந்து வரும் நிலையில் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஏற்பட்டுள்ள சூழ்நிலையை எதிர்கொள்ளும் வகையில் அவதானமாக செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இஸ்ரேலுக்கு செல்ல திட்டமிடுபவர்கள் தங்கள் விமான பயணங்களை தாமதப்படுத்துவது நல்லது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் முழுவதும் அவசர கால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இஸ்ரேல் மற்றும் ஈரான் உட்பட பிராந்தியம் முழுவதும் விமான பயணங்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. அத்துடன் இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்கள் உணவு மற்றும் மருந்து உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை அருகில் வைத்திருக்க வேண்டும் என்று இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் மேலும் தெரிவித்துள்ளார். வவுனியா மன்னார் வீதியில் 2 மோட்டார் சைக்கிள்கள் மோதி விபத்துக்குள்ளானதில் மூவர் படுகாயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வவுனியா மன்னார் வீதியில் காமணி வித்தியாலயம் முன்பாக நேற்று மாலை இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. வவுனியா குருமன்காடு பகுதியில் இருந்து கண்டி வீதி நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிள் காமினி மகா வித்தியாலயம் முன்பாக பூங்கா வீதியில் திரும்ப முற்பட்ட வேளை குறித்த மோட்டார் சைக்கிளின் பின்னால் வேகமாக வந்த மற்றும் ஒரு மோட்டார் சைக்கிள் மோதி விபத்து சம்பவித்துள்ளது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த பெண் உட்பட மூவர் படுகாயமடைந்து வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் வவுனியா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். களுத்துறை மத்துகம பகுதியில் நேற்று இரவு இருவர் மீது வாள்வெட்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதில் படுகாயமடைந்து களுத்துறை நாகொட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ஒருவர் உயிரிழந்துள்ளதாக மத்துகம போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் 23 வயதுடையவர் எனவும் காயமடைந்தவர் 51 வயதுடைய தந்தை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுவிருந்தில் காயமடைந்த தந்தையின் சகோதரர்களில் ஒருவருடன் நபர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இரு தரப்பினரும் அந்த இடத்தை விட்டு வெளியேறி பின்னர் வேறு பகுதியில் மற்றொரு வாக்குவாதத்தை தொடங்கியுள்ளனர். உயிரிழந்த இளைஞனும் காயமடைந்த நபரும் வாக்குவாதத்தில் தலையிட்டுள்ளனர். வாக்குவாதத்தை தொடங்கிய மற்றொரு நபர் கூர்மையான ஆயுதத்தால் தந்தை மற்றும் மகனை காயப்படுத்தியுள்ளார். பிரேத அறை மேலும் விசாரணையின் போது காயமடைந்தவர்களை களுத்துறை நாகொட மருத்துவமனையில் அப்பகுதி மக்கள் அனுமதித்த போது ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தந்தையின் கண்முன்னே மகனை கூறிய ஆயுதத்தால் துண்டு துண்டாக காயப்படுத்துவது தந்தையை மிகவும் வேதனைப்படுத்தியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தின் பின்னர் சந்தேக நபர் தப்பிச் சென்றுள்ளார். உடல் களுத்துறை நாகொட மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. மதுகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையின் முன்னாள் ராணுவ தளபதி ஜெனரல் ஹாமில்டன் வெனசிங்க காலமாகியுள்ளார். இவர் தனது 91வது வயதில் காலமாகியுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது.
மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் வரை பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடமாகாணத்திலும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் பலத்த மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, மேல் சப்ரகமுவ, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இதனால் ஏற்படும் பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சிலாபம் முதல் புத்தளம் மற்றும் மன்னாரூடாக காங்கேசந்துறை வரையிலும், காலி முதல் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையிலும் உள்ள கடற் பிராந்தியங்கள் சில நேரங்களில் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கடற்படை மற்றும் கடற்தொழிலாளர்கள் மறு அறிவிப்பு வரும் வரை இந்த கடல் பகுதிகளுக்குள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். மினுவாங்கொட போலீஸ் பிரிவின் உன்னருவ பகுதியில் உள்ள ஒரு வயலில் ஒரு பெண் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக நேற்று மாலை மினுவாங்கொடை போலீஸ் நிலையத்துக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இறந்தவர் சுமார் 35 வயதுடைய பெண் எனவும் அவர் யார் என்பது இன்னும் அடையாளப்படுத்தப்படாத நிலையில் சம்பவம் குறித்து மினுவாங்கொடை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் பணிப்பாளர் துசித கல்லொழுவ ஜூன் 20ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அரசு சொத்துக்களை முறைகேடாக பயன்படுத்தியதாக அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பான வழக்கு இன்று கோட்டை தலைமை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.